கடைசியாக பல்லவன் கல்லிலே கல்லிலே பிணைத்து திருநாவுக்கரசரை கடலிலே வீசினான். அவர் கரை சேர்ந்து திருவதிகை வீரட்டானம் கோயிலே இப்போது பாடிக்கொண்டிருக்கிறார். இதனை கேள்விப்பட்ட மகேந்திர பல்லவன் ஓடோடி சென்று அவரிடம் மன்னிப்பு கேட்டு நல்லறிவு பெற்று உண்மையை உணர்ந்தான். திருவதிகை அடைந்து திருநாவுக்கரசு சுவாமிகளை வணங்கினான், சைவனானான். அவன் பாடலிபுற்றத்திலிருந்த சமண பள்ளிகளையும் பாழிகளையும் இடித்து அவைகளின் கற்களையும் பிறவற்றையும் கொண்டு திருவதியிலே குணப்பரவீச்சரம் என்னும் கோபுரம் கட்டினான், சிவாலயம் கட்டினான். இந்த அளவிலே பல்லவ மன்னன் திருந்தி சைவனானான் என்பது இந்த கதையினுடைய உச்சம்.